அன்பான மக்களே, நம்மளோட அய்யனார் துணையில் வந்துட்டு ஒரு சூப்பரான விஷயம் நடக்க போகுதுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, New entry நாளைக்கு வர்றாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களே வந்து அவங்களோட யூடியூப் சேனலை வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. நமக்கு எல்லாருக்குமே பரிச்சயமானவர் தான் இவர் தான், சரிங்களா? அவர் வந்து வானதியோட அப்பாவாக வந்து வராரு, சரிங்களா? வானதிக்கு இப்போ நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அதனால் வந்து வானதியோட அப்பாவாக வந்து வராரு. வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத மகாநதியில் நல்லா ஒரு சின்ன ரோல் பண்ணாலும் சூப்பராக வந்து நம்ம மனசில் இடத்த பிடிச்சிட்டாரு. அது மாதிரி இதுலேயுமே வந்து சூப்பராக வந்து இடத்த பிடிப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், சரிங்களா? அய்யனார் துணையிலுமே நல்லா அப்பான்ற கேரக்டர் பண்ணுறாரு. வானதிக்கும் பாண்டியனுக்குமே வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. வானதிக்கும் பா பாண்டியனுக்கும் எப்படி கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஏன்னா இவர் இருக்கார், இவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத ஒன்று வெயிட் பண்ணி பார்க்கணும். சூப்பருங்க. இவரோட கேரக்டர் வந்து இதில் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நானுமே நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீட்டில் ஆம்பளைங்களே, அதாவது சாரிங்க, பொம்பளைங்களே இல்லாத வீடு. அதனால் வந்து இவர் பொண்ணை எப்படி கட்டி கொடுக்குறாரு, மனசார இவர் கட்டி கொடுப்பாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது. ஆனால் வானதியோட அப்பாவாக பண்ணுறாரு, பாண்டியனோட மாமனாராக வரப்போகிறாரு. நல்லா இருக்குல்ல மக்களே? பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.